அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக டாஸ்மாக் கடைகளுக்கு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மதுபான பிரியர்களுக்கு பல்வேறு புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் பற்றியும் மதுபானங்கள் விலை பட்டியல் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு அவ்வப்போது ஒரு புதிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வராங்க. மதுபானங்கள் விலை அவ்வப்போது மாற்றம் செய்யப்பட்டு வராங்க. இப்போ தமிழகத்தில் எலெக்ஷன் டைம்ன்றதுனால மதுபான கடைகள் திறக்கப்படும் நேரம் மாற்றம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் தற்போது எந்த நேரங்கள் கொடுக்கப்பட்டாங்களோ அந்த நேரங்களில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் சரக்கு 50% மேலாக மதுபானங்கள் கடைகளில் விற்பனை செய்யப்படக்கூடாது, அதாவது இருப்பு வைத்திருக்க கூடாதுன்னு தற்போது டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று ஒரு புதிய வகை மதுபானங்களை தற்போது கொண்டு வரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது வீரன் என்ற பெயரில் ஒரு புதிய மதுபான பாட்டில்களை தமிழக அரசு அறிமுகம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளில் மதுபான பாட்டில்களின் பெயர் ஆங்கிலத்தில் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் தற்போது வீரன் என்ற தமிழ் பெயரில் ஒரு புதிய மதுபான பாட்டில்களை தமிழக அரசு அறிமுகம் செய்யப்பட்டிருக்காங்க. அதே போன்று இப்போ ரீசண்டாக டாஸ்மாக் கடைகளில் உரிய நேரங்கள் தவிர்த்து பிற நேரங்களில் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விற்கப்பட்டால் கடைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் டாஸ்மாக் மதுபான காலி பாட்டில்களை நீங்கள் திரும்ப கொடுத்தால் உங்களுக்கு 10 முதல் 20 ரூபாய் கொடுக்கப்படுறாங்க. இந்த திட்டம் அனைத்து மாவட்டங்களும் விரைவில் செயல்படுத்தப்படும் என தற்போது டாஸ்மாக் நிர்வாகங்களுக்கு தமிழக அரசு ஒரு முக்கிய உத்தரவு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் டாஸ்மாக் மதுபான பாட்டில்கள் தற்போது வரை எந்த விலையும் உயர்த்தப்பட மாட்டாது. ஆனால் தமிழகத்தில் அனைத்து டாஸ்மாக் மதுபான பிரியர்களுக்கும் கண்டிப்பாக அவர்கள் வாங்கிய பொருட்களுக்கு ரசீதுகள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது நீங்கள் எத்தனை பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு ஏற்றவாறு மதுபானங்க பாட்டில்களுக்கு கண்டிப்பாக ரசீது வழங்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.